King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். ஆண்டவருடைய கிருபையினால் நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த நாளிலே இளைப்பாறுதலை குறித்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எல்லாருக்கும் இளைப்பாறுதல் அவசியம். மனதிலே இளைப்பாறுதல் மிகவும் அவசியம். சரீரத்திற்கு நாம் நல்ல ஓய்வுகளை கொடுத்து விடுவோம். ஒவ்வொரு நாளும் சரீரம் இரவிலே படுத்து நித்திரை செய்யும் பொழுது இளைப்பாறுதல் அடைந்து விடுகிறது. ஆனால் ஆத்துமாவிற்கு ஒரு இளைப்பாறுதல், இருதயத்தின் ஆழத்திலே ஒரு சமாதானம். தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு தெளிவாய் பேசுவார்.
இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசுகிற தேவ செய்தி இளைப்பாறுதல் என்கிற ஒரு தலைப்பில் நான் தேவ செய்தியை கொண்டு வருகிறேன். இளைப்பாறுதல். இளைப்பாறுதல் அப்படின்றது நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இளைப்பாறுதல். Praise the Lord. So நம்ம தூங்குறது என்னதான்? இளைப்பாறுவதற்காக தான் தூங்குறோம். அது ஓவராக போயிட்டா தான் சோம்பேறின்னு சொல்லி ஜனங்க நம்மளை அழைக்கிறாங்க. என்ன இளைப்பாறுதல் நம்ம சரீரத்திற்கு ரொம்ப அவசியம். இளைப்பாறணும். நம்ம மனசுக்கும் ரொம்ப அவசியம் இளைப்பாறுதல். ஸோ அதனால தான் கவர்மெண்ட் மற்றும் ஜனங்களெல்லாம் யோசித்து ஜனங்க தொடர்ந்து வேலை செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் ஒரு ரெஸ்ட்டு, ஒரு இளைப்பாறுதல் இருக்கணும். அது ஆண்டவர் ஆதியாகமத்தில் முதல் காரியம் அதை தான் செய்தார். என்ன, 6 நாள் வேலை செய்யுங்க, ஒரு நாள் ஓய்ந்திரு அப்படின்னு ஆண்டவர் தந்தார். ஸோ இந்த ஓய்வு ரொம்ப அவசியம். நம்முடைய வேலையில் இருந்து, நம்முடைய அனுதின அந்த ப்ரெஷரில் இருந்து, அந்த டென்ஷனில் இருந்து நம்ம ஓய்வு பெற்று, அதாவது ஒரு இளைப்பாறுதல் அடைவது மிகவும் அவசியம். ஸோ சில நேரத்தில் எல்லாவற்றையும் எடுத்து வச்சுட்டு நிம்மதியாய் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ண கற்றுக்கொள்ளணும். Praise the Lord. Hallelujah. So அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இளைப்பாறுதல் ஆலயத்துக்கு வருவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு இளைப்பாறுதல். நம்முடைய தேவைகளுக்கு மத்தியில், போராட்டங்களுக்கு மத்தியில் தேவ சமூகத்தில் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்ம மனசுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் தர்றார். ஆமீன். ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். இந்த இளைப்பாறுதலுக்காக தான் நிறைய கேம்ஸ் எல்லாம் உருவாச்சுது. என்ன, சாயங்காலத்தில் அந்த நாட்களில் அந்த வில்லேஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வேலை முடித்து எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, சுற்றி உக்காந்து ஏதாவது ஒரு பாட்டு, ஏதாவது ஒரு நடனம், டான்ஸு அப்படி பாட ஆரம்பிப்பாங்க. என்ன, அதெல்லாம் ஒரு இளைப்பாறுதல், அவங்களுடைய களைப்பு போகணும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய இந்த கால சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்கிறோம். எத்தனை பேர் இன்றைக்கி வேலை செய்துட்டு வந்திருக்கிறீங்க?
வேலை உங்களுக்கு இளைப்பாறுதலே இல்லை. எல்லா நாளும் உங்களை வேலை செய்ய வைக்கிறாங்கன்னு 365 நாளும் வேலை செய்கிறோம். ஸோ நல்லது, ஒரு வகையில் சம்பாதிக்கிறீங்க, ஓகே, அது சந்தோஷம்தான். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நீங்கள் உட்காருவது ஒரு நாளெல்லாம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு இளைப்பாறுதலை தேவன் இந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இளைப்பாறுதல் ரொம்ப அவசியம். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ வெக்கேஷன் சொல்லி போகிறோம். போய் ஒரு 15 நாளோ 30 நாளோ எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துட்டு என்ன செய்கிறோம்? ஆனால் ஒன்று எரிய மாட்டிருக்கிறோம். அதை எரிஞ்சால் ரியல் இளைப்பாறுதல் வரும். என்னத்தை எரியணும்? ஹேண்ட்ஃபோன். ஆமாம், அதை தூக்கி எறிஞ்சோம்னா ரியலாகவே நல்ல இளைப்பாறுதல் வரும். Praise the Lord. என்ன அதில் தான் இந்த ஃபோனு கண்டுபிடிச்சானோ இல்லையா, இந்தியாவில் போனாலும் சரி அமெரிக்கா போனாலும் சரி வாட்ஸ்அப்பில் கம் பேக்குன்றான். சரியா? ஸோ நம்ம போகும் பொழுதே சொல்லிட்டு போயிடணும், சார் எங்கள் கிராமத்தில் என்ன இல்லை, நெட்வொர்க்கே இல்லை சார், நீங்கள் வேணால் ஒரு சேட்டலைட் ஃபோனை வாங்கி கொடுங்க, எங்கள் கிராமத்தில் நெட்வொர்க்கே இல்லை, அதுவும் எங்கள் நான் இருக்கிறது ரொம்ப பட்டிக்காடு, 2 நாளைக்கு ஒரு முறை தான் நான் டவுனுக்கே வருவேன், அதுவும் 2 நாளைக்கு இல்லை, நான் போனால் அதுக்கப்புறம் திரும்பி வர முடியாது, பஸ்ஸு இல்லை, வசதி இல்லை, நாங்கள் குதிரை வண்டியில் தான் போகணும், அப்படி தான் சொல்லிட்டு போயிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் ஃபோனை தயவுசெய்து யூஸ் பண்ணாத, வேறு ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிக்கோ. சரி, இந்த இளைப்பாறுதல் ஆண்டவர் நமக்கு தரணும் அப்படின்னும் பொழுது ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு எப்படி இளைப்பாறுதல் தருகிறார், அதை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளலாம், அதை தான் உங்களோடு கூட நான் பேச போகிறேன். சரியா? பாஸ்டர், நான் ரொம்ப டென்ஷனாகவே இருக்கிறேன், அதாவது ரொம்ப என்னால் ஒரு இளைப்பாறுதலே இல்லை, படுத்தா கூட தூக்கம் வர மாட்டிருக்கு, அவ்வளோ டார்ச்சர் எனக்கு அப்படி இருந்தது வேலை. நைட்டில் தூங்கினா மிஷினெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வரும், தேவதூதெல்லாம் வரமாட்டான்னு அந்த மேனேஜர் வருவான், அந்த முடிஞ்சு போன வேலை இல்லை நாமளே பேசுவோம், இல்லை that design is wrong, you know you have to change that design. அதுக்கப்புறம் இவங்க தட்டில் என்னாச்சு, ஓ இல்லை நான் இன்னும் ஒர்க் ஷாப்பில் தான் இருக்கிறேன், கம்பெனியில் தான் இருக்கிறேன் என்ன. ஸோ அதெல்லாம் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கி மாற்றி கொடுக்கணும். அல்லேலூயா. ஸோ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும். இளைப்பாறுதலுக்காக சங்கீதம் 95 அந்த அதிகாரமே இளைப்பாறுதலின் ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்ற வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது எப்படி நாம் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளலாம். சங்கீதம் 95 வசனம் 1, 2 நம்ம நல்ல சத்தமா வாசிப்போம். கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தன பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாய் வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். ஒரு தேவ பிள்ளை இளைப்பாறுதல் வரணும் அப்படின்னா நல்ல ஆண்டவரை துதிக்கணும். Praise the Lord. Hallelujah. சர்ச்சுக்கு எதுக்கு வரும்? தேவனை துதிப்பதற்காக. அனுதினமும் உங்க வாழ்க்கையில தேவனை துதிக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்தா கட்டாயம் உங்க வாழ்க்கையில இளைப்பாறுதல் என்கிற ஒரு அனுபவம் வரும். ஆமீன். நல்ல கர்த்தரை எப்படி பாடணுமோ கம்பீரமாய் பாடணும். நிறைய நேரம் நம்ம அப்படி பாடுறது இல்லைல்ல, சாதாரணமாக பாடுறோம். என்ன சாதாரணமாக பாடுறோம். இப்போது இந்த திரு பாதம் நம்பி வந்தேன், இந்த பக்கம் இந்த தம்பி மரங்க கம்பீரமாக பாடினாங்க. என்ன நல்ல சத்தமாய். நிறைய நேரம் நம்ம ஆண்டவரை கம்பீரமாய் பாடுவதில்லை. என்ன சோபனா தான் எனக்கு, சோபனா பார்த்தீங்கன்னா அவங்க கம்பீரமாய் பாடுவாங்க. அதனால நான் எனக்கு ரொம்ப பிரச்சனை, சோபனாவை கொயரில் வச்சுட்டு மற்றவங்களை கொயரில் வச்சு சோபனா வாய்ஸை எப்படிடா குறைக்கிறதுன்னு சொல்லி எவ்வளோ குறைச்சாலும் சவுண்டு வரும். அது வந்து அன்னைக்கு சைனீஸ் ப்ரேயரில் கூட மற்ற சவுண்டே கேட்கல, பிரதர் கொஞ்சம் சவுண்டை குறைங்க அப்படின்னா அவர் அங்கேருந்து இதுக்கு மேலே எங்கே குறைக்க, அது வருது, அது கம்பீரமாக வருது. அந்த அம்மா பாடி பாடி அந்த அளவுக்கு கம்பீரமான ஒரு குரல். Praise the Lord. So நாமளும் கம்பீரமாக பாடணும். நம்ம பிள்ளைகளை எவ்வளோ ரைஸ் பண்ணிட்டு பாடுனா அதில் ஒரு க்ரீன் லைட் ஒன்று எரியும் அந்த இதில். அந்த லைட் எரியவே எரியாது. அது சத்தம் வந்தால் தான் எரியும். அது சத்தம் வந்தால் தான் அந்த க்ரீன் லைட்டு இண்டிகேஷன், சவுண்டு வருது, சவுண்டு வருது. நாங்கள் எல்லாம் நல்ல ஹையாக வச்சுருப்போம், ஒன்றுமே வராது. என்ன பண்ண? அல்லேலூயா. ஸோ கம்பீரமாய் பாடணும். Praise the Lord. நீங்கள் தப்பாக பாடுற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்பீரமாக பாடுங்க. ஏன்னா சிலர் பாடும் பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். இங்கே மேலே இருக்கிறவங்களே அப்படியே ஆடி போயிடுவாங்க. இவன் ஒரு சி ஸ்கேல் கொடுப்பான், இவங்க டீல ஆரம்பிப்பாங்க. நம்ம ஆட்கள் சில நேரத்தில் அங்கே ஈலையோ எஃப்லையோ பாடுங்க. அந்த அந்த பிரதர் அப்படியே பிரைஸ் the Lord. சில நேரத்தில் கொயரில் நான் ஆன்லைனில் பார்ப்பேன், சாலமோன் ஒரு ஸ்கேலில் போயிட்டுருப்பார், இவங்கெல்லாம் ஒரு ஸ்கேலில் போயிட்டுருப்பாங்க. சரியா, ஓகே, நல்லது தான். ஆனால் எப்படி பாடணும்? கம்பீரமாய் பாடணும். சொல்லுங்க, கம்பீரமா. அப்படி பாடினா தான் இளைப்பாறுதல் வரும். பாடும் பொழுது இளைப்பாறுதல் அடைஞ்சு பாடிட்டு இருக்காதே. பாடு, எந்த கண்மலையான என்னை காக்கும் தெய்வம் நீ. உன் தொண்டையில என்ன இருக்கு? பாடும் பொழுது சத்தமா பாடு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் கம்பீரமாய் பாடுனா உனக்கு இளைப்பாறுதல் வரும். நம்முடைய இரட்சணிய கண்மலையை சங்கீர்த்தன பண்ண கடவும் துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை எப்படி பாடணுமா? நம்ம எங்க ஆர்ப்பரிச்சு பாடுறோம்? Praise the Lord. எங்க ஆர்ப்பரிக்கிறோம்? அப்படியே சத்தம், தண்ணி. எல்லாரும் ஆராதனைக்கு வரும்போது பக்கத்துல தண்ணி பாட்டிலோட வரணும். ஏன்னா தொண்டை போயிடும். உடனே தண்ணி குடிச்சிட்டு ஆர்ப்பரிச்சு ஆர்ப்பரிச்சு பாடணும். Praise the Lord. அல்லேலூயா. தொண்டை போயிடும், எங்கேயாவது போயிடும், கீச்சின்னு வெறும் காற்று மட்டும் வரும். குடி, தண்ணியை குடி, ஆர்ப்பரித்து பாடு.
நிறைய நேரம் நம்ம நல்லா தேவனை பாடி ஆராதனை செய்தாலே இளைப்பாறுதல் வந்துடும். ஆத்மாவுக்கு எல்லாம் மறந்துடும். எல்லா கஷ்டங்கள், எல்லாம் துயரங்கள் எல்லாம் மைண்டை விட்டு போயிடும். மைண்டு ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். அல்லேலூயா. ஸோ ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகத்துல கம்பீரத்தோட நீ பாடுவியா? என் சமூகத்துல ஆர்ப்பரித்து நீ பாடுவியா? உனக்கு இளைப்பாறுதல் வரும். ஆமீன் சொல்லுங்களேன். ஆண்டவரை இன்னைக்கு அப்படி பாடுவோம். இன்னைக்கு இந்த ஆராதனையில அப்படி கம்பீரத்தை பாடுவோம். அதனால தான் கையை நல்லா தட்டணும். என்ன, நான் சில ஆட்களெல்லாம் இப்படி தட்டுறாங்க. நான் அடிக்கடி சொல்றேன், இப்படி இப்படி தட்டுறேன், அது பேசாம இப்படி தட்டு. சரி, நல்லா கையை கம்பீரமாய் தட்டி ஆர்ப்பரித்து பாடினால் அது ஒரு ஆசீர்வாதம். இளைப்பாறுதலை ஆண்டவர் தருவார். உன் மைண்டில் உனக்குள்ளாய் அந்த பாடுற பாடல் எல்லாம் உன் மனசுல போகும். ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என்ன எனக்கு துணையாய் இருப்பார், எனக்கு ஆண்டவர் பலனாய் இருப்பார், எந்த கண்மலையானவரேன்னு பாடினீங்கன்னு அதை கம்பீரமாய் பாடும் பொழுது தெய்வம் நிச்சயமாய் இளைப்பாறுதலை கொடுப்பார். அல்லேலூயா. ஸோ இன்னைக்கு நமக்கு இளைப்பாறுதல், இந்த நம்முடைய வாழ்க்கை ஒரு இளைப்பாறுதலின் வாழ்க்கையாக மாறிடணும். உங்களுக்கே தெரியும் தானே, நீங்கள் நல்லா அந்த கிராமத்துல இருந்தெல்லாம் வந்திருப்பீங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ உடனே ஒரு சுவிட்சை ஒன்று அழுத்துறாங்க, தண்ணி வருது. அந்த காலத்தில் அந்த தண்ணியை இறைக்கிறதுக்கு என்ன செய்வாங்க? பாட்டு பாடி தானே இறைப்பாங்க தண்ணியை. ஒருத்தர் மேலே எழுதி ஏதாவது ஒன்று பாடுவான். அப்படி தானே அந்த ஏழேலோ ஐலசா அதெல்லாம் அந்த மாதிரி பாட்டு தானே. என்ன அந்த என்ன செய்வாங்க, அந்த போட்டை ஓட்டும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு மனசுலையும் மைண்ட்லையும் இளைப்பாறுதலை கொண்டு வரும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் பாடுனா எவ்வளோ இளைப்பாறுதலாக இருக்கும். Praise the Lord. நாம் ஆண்டவருடைய பாட்டை கேட்கறத விட பாடுறவங்களா இருக்கணும். ஆமென். நல்லா பாடணும், சந்தோஷமா பாடணும். அப்படி பாடும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும். சங்கீதம் 47 வசனம் 1 ஆண்டவர் சொல்றாரு, சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாய் எப்படி ஆர்ப்பரி. ஆர்ப்பரி என்னும் பொழுது ஜெப நேரத்துல, துதிக்கிற நேரத்துல, ஸ்தோத்திரம் பண்ற நேரத்துல ஆர்ப்பரித்து ஸ்தோத்திரம் பண்ணணும். அல்லேலூயா. ஏன்னா அதுதான் நம்ம வெற்றி எடுக்கிற நேரம். அல்லேலூயா. அமைதியா இருக்கக்கூடாது. சர்ச்சில் நம்ம அமைதியா இருக்கக்கூடாது. சர்ச்சில் தேவன் நம்ம சத்தத்தை கேட்க விரும்புகிறார். அல்லேலூயா. அற்புதம் நடக்கிற நேரம் அது. நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தை நாம தான் உற்சாகப்படுத்தணும். நீ உற்சாகமாய் துதி, நீ உற்சாகமாய் ஜெபி, நீ உற்சாகமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்து. ஆண்டவரை நம்ம ஆர்ப்பரித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா.
இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் சத்தமாய் பாடுவேன், நான் ஆர்ப்பரித்து ஜெபம் பண்ணுவேன். சங்கீதம் 40 வசனம் 2 பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். நம்ம எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறோம்? உளையான குழியிலும், பயங்கரமான குழி, உளையான சேற்றிலும் இருந்து தேவன் நம்மை வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் குழியிலிருந்து வெளியே வந்தீங்க? குடி என்கிற குழி என்ன? எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு, எப்ப பார்த்தாலும் சாபமான நிலைமையில, எவ்வளோ பெரிய கடன், கடன் என்கிற குழி. என்ன வேலையே இல்லை, படிச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. நமக்குன்னு ஒரு வேலை, நமக்குன்னு ஒரு சம்பாத்தியம். இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் நல்ல வீடு, நல்ல ஆசீர்வாதம். இன்னைக்கு குழியிலிருந்து தூக்கி நிறுத்திட்டாரு இல்லை? அல்லேலூயா. எத்தனை பேர் உங்க கூட இருக்கிற நாட்கள் இன்னும் குழியில விழுந்து கிடக்கிறான், அந்த பாவ குழியில இருக்கிறான், சாபத்துல இருக்கிறான். இன்னைக்கு ஒரு பிரதர் வந்தார் என்னை பார்க்க, யாரோ சொல்லியிருக்கிறாங்க, வந்தார். அவர் வந்து பயங்கர குடி பழக்கம், பயங்கர ஸ்மோக்கர், பயங்கர குடி பழக்கம். அது இல்லாமல் அந்த சூதாடுறது வேறு, அந்த கேஷினோவுக்கு போய் அங்கே போய் சூதாடுறது. நல்ல வேலை, ஒரு பெரிய பொசிஷனில் அந்த மனுஷன் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. எல்லாவற்றையும் இழந்து வந்து நிற்கிறார். பாஸ்டர், எல்லாத்தையும் இழந்துட்டேன், கடன்காரனாக இருக்கிறேன், என்னால் இந்த குடியை விட முடியல. என் தம்பியும் என்ன மாதிரி தான் இருந்தான், அவன் சர்ச்சுக்கு போயிட்டான், இப்போ அவன் நல்லா ஆயிட்டான். அப்போ அவனை ஆண்டவர் அந்த குடியிலிருந்து அந்த சாபத்திலிருந்து வெளியே எடுத்தார். அப்போ எனக்கும் ஆண்டவரை தேடணும்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி 2 நாளாக ஃபோனு சர்ச்சுக்கு. உங்கள் இந்தியாவிலேருந்து உங்கள் நம்பரை கொடுத்தாங்க, அந்த பாஸ்டர்கிட்ட போய் ஜெபம் பண்ணு நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்தார். வந்து ஒன்று அப்போ தான் பார்த்து அவ்வளோ பரிதாபமாக இருக்குது. குடி குடி. இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவர் தூக்கி நிறுத்திட்டார்? என்ன சாபத்திலிருந்து எத்தனை பேர் ஆண்டவர் தூக்கி நிறுத்திட்டார்? எத்தனை குடும்பங்கள் உடைந்து போகிற நிலைமையில, பிரிந்து போகிற நிலைமையில இருந்த குடும்பங்களெல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு தூக்கி நிறுத்திட்டாரு. ஆண்டவர் நம்மை குழியிலிருந்து தூக்கி நிறுத்தி இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய ஆலயத்துல கம்பீரமாய் அவரை ஆர்ப்பரியுங்க, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்ந்த நிலைமையில் ஆண்டவர் வைப்பார். அல்லேலூயா. 1 நாளாகமம் 15வது அதிகாரம் 21வது வசனம். இதை வாசித்தா உங்களுக்கு புரியாது. 1 நாளாகமம் 15:21. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த கூட்டம், இவங்கெல்லாம் லேவியர் கூட்டம், இவங்கெல்லாம் இசைக்கருவி வாசிக்கிற தேவ பிள்ளைகள். முதல் முறை தாவீது ஒரு மாட்டு வண்டியில் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தார். அது சாபமாய் முடிந்தது. அடுத்த முறை போய் பைபிளை நல்லா ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் லேவியர் தான் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கணும்னு சொல்லி லேவியரும் ஆசாரியரும் அந்த உடன்படிக்கை ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வர்றாங்க. அப்போ இந்த லேவியர்களை வைத்து அழகாய் பாட வைக்கிறார். இவங்க எல்லாம் நேர்த்தியாய் வாசிக்கிறவர்கள், நேர்த்தியாய் பாடுகிறவர்கள். ஆமேன். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகள் நேர்த்தியாய் வாசிக்கணும், நேர்த்தியாய் பாடணும். Praise the Lord. So ஆண்டவர் நம்முடைய ஆலயங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுங்கு காணப்படணும். அதுதான் நம்முடைய ஆதி திருச்சபைகளில் வந்து ஒழுங்கை கொண்டு வந்தாங்க. கொயர் இப்படி தான் ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு அங்கி போட்டு என்ன ஒரு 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 ஒழுங்கு, இப்படி இந்த மாதிரி மியூசிக் தான். அவங்கெல்லாம் ரொம்ப ஒழுங்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க, நேர்த்தியாய் பாடினாங்க. ஆனால் அதில் என்ன ஆகிப்போச்சு, இந்த கால நாட்கள் ஆக ஆக அது வந்து ஒரு மாதிரி சடங்காய் மாறி போச்சுது, ஒரு ஆவி இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு நாம் புதிய ஏற்பாட்டு கால ஆவிக்குரிய சபையில் என்ன செய்கிறோம்? நல்லா பாடுறோம், ஆனால் ஒழுங்கின்மை காணப்படுது. என்ன நல்லா பாடுறோம், ஆராதனையில் பெந்தேகோஸ்தே ஆராதனையில் எழுந்து எழுந்து போயிட்டு போயிட்டு வரலாம். என்ன இங்கேருந்து அங்கே டப்புக்குன்னு எழுந்து போகலாம், அங்கேருந்து அப்படி எழுந்து போகலாம். இனிமேல் அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம். சரியா? நீ எழுந்து போனால் ஒரேடியாக போயிடு. சரியா? இங்கேருந்து அங்கே நடந்துக்கிட்டு இங்கே நடந்துக்கிட்டு இல்லை இல்லை, ஒழுங்கு ரொம்ப அவசியம். Praise the Lord. முக்கியமாக ஏதோ ஒரு குழந்தை பிரச்சனை, குழந்தைய அழும், அதை கொண்டு போகிறீங்கன்னு சும்மா நடந்துக்கிட்டு சும்மா வந்துக்கிட்டு, ஈவன் தேவையாக இருந்தால் கூட அவாய்ட் பண்ணணும் நடக்கிறது. Praise the Lord. Sunday சர்வீஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து நாம் ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் போயிட்டு வந்து 2 மணி நேரம் உட்காந்த இடத்த விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அசையக்கூடாது. அதுதான் ஒழுங்கு. அதுதான் நான் ஆண்டவரை நம்ம கனப்படுத்துகிற விதம். அப்போதான் ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அந்த தேசத்துக்கு இளைப்பாறுதல் வந்தது. உடன்படிக்கை பெட்டி வந்து அந்த தாவீதின் கூடாரத்தில் வைக்கப்பட்ட பிறகு அந்த தேசத்தில் அந்த பட்டணத்தில் ஒரு இளைப்பாறுதல். அல்லேலூயா. ஸோ எப்போ நம்ம ஆண்டவரை நல்ல ஞானத்தோடு ஒழுக்கத்தோடு நேர்த்தியாய், இவங்க எப்படி ஆண்டவரை பாடினாங்களோ நேர்த்தியாய் வாசித்தார்கள். அடுத்தெல்லாம் வாசிக்கும் பொழுது அதில் வந்து மியூசிக்கில் பாடல்களில் நிபுணர்கள் இருந்தார்கள். அவங்க ஜனங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் நம்ம நேற்று நம்ம இங்கே வைத்தோம். ஏன் நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு இந்த வர்ஷிப் நைட் வைக்கிறோன்னா, அவங்க let them train themselves. போன வெள்ளிக்கிழமெல்லாம் சாலமோன் சொன்னார், இந்த படிக்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க. ஸ்கூல் முடிச்சு நேராக வந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் விடலை. வெள்ளிக்கிழமையோ வேலைக்கிழமையோ நினைக்கிறேன். அடுத்த நாள் ஸ்கூல் வேறு. ஏன் இந்த பிள்ளைகளை நம்ம இப்படி ட்ரெயின் பண்ணுறோம்? அவங்க நேர்த்தியாய் பாடணும். அல்லேலூயா. நேர்த்தியாய் வாசிக்கணும். ஸோ எப்பொழுதுமே அந்த ஒழுங்கு இருந்தால் அந்த பாட்டுக்கு பொழுது பாடும் பொழுது கூட ஆண்டவரை நேர்த்தியாய் பாடணும், பெஸ்டா பாடணும், அழகா பாடணும், அழகா கை தட்டணும், அழகா பாடணும். Praise the Lord. Hallelujah. So அப்போ அது ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அடுத்து சங்கீதம் 95 வசனம் 6 சொல்லுது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். தேவ ஆலயத்துல கட்டாயம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிடும். Praise the Lord. இதை நம்ம சின்ன வயசுலேருந்தே செய்திருந்தோம்னா நம்ம கால் நல்லா இருந்திருக்கும். ஹலோ, சின்ன வயசுலேயே நம்ம செய்திருந்தா நம்முடைய கால் எப்படி இருந்திருக்கும்? நல்ல சூப்பர் காலாக இருந்திருக்கும். இதை இப்போ அப்படியே உக்காந்து ஜெபம் பண்ணுறது, நின்றுட்டு ஜெபம் பண்ணுறது, படுத்துட்டு ஜெபம் பண்ணுறது, காலை நீட்டிட்டு ஜெபம் பண்ணுறது, அதனால தான் கால்லேயே ஆண்டவர் அடிக்கிறார். Praise the Lord. So நாம் ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி ஜெபிக்கணும், எப்படி வரணும்? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். தேவ பிள்ளைகள் ஆலயத்துல முழங்கால் படியிடுவதில் எப்படியாகிலும் உங்க காலில், அன்லஸ் உங்க காலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா விட்டுடுங்க, மற்றபடி நம்ம முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். தேவ ஆலயத்துல முழங்கால் படியிட்டு கையை ரெண்டும் என்ன செய்யணும்? இப்படி வணக்கமாய் வைக்கணும். Praise the Lord. இப்படி வணக்கமாய் வச்சு ஜெபம் பண்ணணும். சிலர் இப்படி வைப்பீங்க, நல்லது. ஸோ அட்லீஸ்ட் முழங்கால் படிட்டு அவரை கும்பிடணும். கடவுளை என்ன செய்யணும் சொல்லுங்க? கடவுளை என்ன செய்யணும்? நல்ல சத்தமா சொல்லுங்க, கும்பிடணும். ஒரு அரசியல் தலைவர் வந்தா கும்பிடுறீங்களே ஐயா, அதுவும் உனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு வையன், அவன் பின்னாடியே போற. நாம தெய்வத்தை கும்பிடணும். Praise the Lord. ஆமென். ஆண்டவரை கும்பிடணும். ஸோ பணிந்து குனிந்து முழங்கால் படியிடணும். அல்லேலூயா. ஸோ அப்படி நாம செய்யும் பொழுது ஆண்டவர் பார்க்கிறாரு, உனக்கு நான் இளைப்பாறுதலை நான் கொடுக்க விரும்புகிறேன். இதெல்லாம் செய்தாதான் இளைப்பாறுதல் வரும். அவர் கொடுக்கிற இளைப்பாறுதல் ரொம்ப அற்புதமானது. அந்த இளைப்பாறுதல், ஒரு புயல் வந்து அப்படியே அடிச்சு அப்படியே பயந்து நடுங்குறாங்க, புயல் நிற்குமா நிற்குமான்னு. அந்த புயல் அப்படியே தென்றலாய் மாறி ஆசீர்வாதமா மாறுதில்லை. அதை போல் ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஒரு அமைதியான இளைப்பாறுதலை தர உங்க லைஃப்ல தேவனை துதிப்பது, தேவனை பாடுவது, தேவனை ஆராதனை செய்வது எப்பவுமே நிற்கக்கூடாது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 3வது வசனத்துல, ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்திலும் அவருடைய மகிமை நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். ஆமேன். தேவதூதர்களே ஆராதனை செய்கிறாங்க. தேவதூதர்கள் ஆராதனை செய்கிறாங்க. நம்மை விட ரொம்ப அதிகமாய் ஆராதனை செய்கிறாங்க. அல்லேலூயா. ஸோ நாமளும் ஆண்டவரை ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். என்ன வெளிப்படும்? அந்த மகிமை வெளிப்படும் பொழுது சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும், இளைப்பாறுதல் வரும். இப்போ ஆண்டவரை நம்ம ஏன் இப்படி ஆராதிக்கிறோம்னா, உங்க மேல அந்த மகிமை வெளிப்படணும்.
தேவனை ஆராதிக்கிற மக்கள் மேல் அந்த மகிமை வெளிப்படும். இப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மகிமை இருக்கு. சிலருக்கு மகிமை இருக்கலாம், இல்லாட்டா இருள் அடைந்திருக்கலாம். உன் மேல ஏதோ ஒரு இருளின் ஆவி உன்னை மூடி இருக்கலாம். சிலருக்கு கொஞ்சம் பிரகாசம். அது ஆண்டவர் சொல்றாரு, மங்கி எரிகிற திரி. ரொம்ப பிரகாசிக்கல, மங்கி எரிகிற திரி. யோவான் ஸ்நானகனை பார்த்து சொல்றாரு, அவன் எரிந்து பிரகாசிக்கிற தீவட்டியா இருந்தான். ஆமென். அதே தானியேலை பார்த்து சொல்றாரு, நீங்க நட்சத்திரம், பிரகாசமா இருக்கிற நட்சத்திரம். ஸோ நம்ம ஒவ்வொருத்தர் மேல ஒரு மகிமை இருக்கு. இந்த மகிமை தான் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். அந்த மகிமைக்கு மிக முக்கியமானது இந்த ஆராதனை, இந்த துதி ஸ்தோத்திரங்கள், இந்த ஜெபங்கள். இது இல்லைன்னா இந்த மகிமை இறங்காது. நான் ஏன் ஆசீர்வாதமா இருக்கிறேன், இந்த குடும்பம் ஏன் ஆசீர்வாதமா இருக்கு, இந்த பிரதர் ஏன் ஆசீர்வாதமா இருக்கிறார்னா ஒரு மகிமை. அந்த மகிமை அந்த இருதயத்தின் சின்ன வயசுல இருந்தே அந்த பிள்ளையின் மேல ஒரு மகிமை இருக்கும். அதுக்கு படிக்கணும், முன்னுக்கு வரணும், அப்பா அம்மா சொல்ல கேட்கணும், கீழ்ப்படிந்து நடக்கணும், பெரியவங்களை மதிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு குணம் அந்த குழந்தைக்குள்ள இருக்கும் பொழுது அதுக்குள்ளே ஒரு மகிமை ஃபார்ம் ஆயிடும். ஆமென். அது நல்ல நல்ல பிள்ளை, மற்ற பிள்ளை மாதிரி இல்லை. ஒரே குடும்பத்துல 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்கு, ஒரு பிள்ளை வித்தியாசமா இருக்கு. தான் படிப்பு உண்டு, தாம் உண்டு, அமைதியா இருக்கிறான். தெரியுது, குடும்பத்திலே தெரியுது இவன் மேல ஒரு மகிமை இருக்கு. உங்க கூட இருக்கும்போது அப்படி தெரியும் தானே? உங்க கூட அண்ணன் தம்பி தங்கச்சியோட வளரும் பொழுது தெரியும் தானே, அண்ணன் ரொம்ப வித்தியாசம், இல்லாட்டா தம்பி ரொம்ப வித்தியாசம். ஸோ அந்த மகிமை தேவாலயத்துல இந்த மகிமை நமக்குள்ள வரணும். அதுக்கு தான் நம்ம பாடுறோம். ஒரு பக்கம் தேவனை துதித்து பாடும் பொழுது ஆண்டவர் நம்ம மேல ஒரு மகிமை அனுப்பி கொண்டே இருப்பார். அது எந்த அளவுக்கு நீங்க உண்மையாய் பாடுறீங்க, எந்த அளவுக்கு ஆண்டவரை அர்ப்பணித்து பாடுறீங்க, எந்த அளவுக்கு ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்க, அந்த அளவுக்கு மகிமை இறங்கும். அல்லேலூயா. நான் சொல்றது விளங்குதா? நம்ம ஆண்டவர் அப்படி ஆராதிக்கல, சும்மா வந்து உட்காந்துட்டு போறோம்னா வந்த மாதிரியே தான் திரும்பி போவோம். என்ன பிள்ளை ஸ்கூல்ல டீச்சர் கணக்கு சொல்லி தர்றாங்க, அது உள்ள ஒரு நாவல் புஸ்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருக்கு. அது டீச்சரை பார்க்குது, அது படிக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அது அப்படியே படிச்சுட்டு இருக்கு. படித்து படித்து முடிச்சது, கிளாஸ் முடிஞ்சது. அது எப்படி போகும்? திரும்பி எப்படி வந்துச்சு அப்படியே போகும். அதுக்கு ஏதாவது நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகுமா? அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வருமா? வராது. ஏன்னா she miss the class. எத்தனையோ பேர் தேவாலயத்தில் இருப்பாங்க, they will miss the service. நான் சொல்றது விளங்குதா? பிரைஸ் the Lord. எத்தனையோ பேர் தேவாலயத்தில் இருப்பாங்க, they will miss the blessings. இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஆலயத்தில் தேவனை ஆராதிக்கணும், துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். அதுதான் உங்களுடைய பங்கு. அதுதான் நீங்க ஆராதனையில செய்ய வேண்டிய பங்கு. இப்போ நான் செய்யறது உங்களுக்கு உபதேசத்தை சொல்லித்தரேன், கரெக்ஷன். இதை லிசன் பண்ணி அடுத்த வாரம் வரும் பொழுது இந்த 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 ஆராதனை முடியும் போதே நம்ம பாடும் பொழுது ஒரு விசேஷமாய் வாயை திறந்து நீ பாடணும். அல்லேலூயா. ஏனென்றால் உனக்கு இளைப்பாறுதல் அவசியம். நல்லா எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
பிரியமானவர்களே, கிருபையாய் தேவன் நமக்கு தம்முடைய உன்னதமான வார்த்தையின் மூலமாய், வாக்குத்தத்தங்களின் மூலமாய், அவருடைய சமூகத்தில் ஆராதிப்பதின் மூலமாய் நமக்கு இளைப்பாறுதலை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், தொல்லைகளிலிருந்து அவர் விடுதலை தருகிறார். ஜெபிப்பதினால் இளைப்பாறுதல் வருகிறது. வேத வசனத்தின்படி வாழ்கிறதினால் இளைப்பாறுதல் வருகிறது. ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு நிச்சயம் இளைப்பாறுதல் உண்டு. ஒருவேளை இன்றைக்கு சமாதானமில்லாமல் இளைப்பாறுதலற்ற ஒரு நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களேயானால் கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரதான் இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். நாம் ஜெபிப்போம். பரமபிதாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, ஏதோ ஒரு மனவேதனை, ஒரு துயரம் ஆண்டவரே, ஒரு கடன் பிரச்சனை, வேலையில பிரச்சனை ஆண்டவரே, சகோதரர்களுக்குள்ளே பிரச்சனை, சகோதரிகளுக்குள்ளே பிரச்சனை என்று இளைப்பாறுதல் அற்று தவிக்கிற குடும்பங்கள் உண்டு ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ளாய் பிரச்சனை, ஐயோ எனக்கு இளைப்பாறுதல் இல்லையே என்று அங்கலாய்க்கிற தேவ பிள்ளைகளுடைய சத்தம் ஆண்டவரே, வேதனை நாங்கள் எப்பொழுதும் அதை கேட்கிறோம் ஐயா. இன்றைக்கு இந்த தேவ செய்தியை கேட்டு எனக்கு இளைப்பாறுதல் தாரும் ஆண்டவரே, இளைப்பாறுதல் தாரும் ஏசையா என்று கதறுகிற எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கு ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை தாரும் ஐயா. ஒரு சமாதான காலம் தாரும் ஆண்டவரே. மனதிலே பயமின்றி, துக்கமின்றி, மனவேதனையின்றி நிம்மதியாய் வாழக்கூடிய நாட்களை தாங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. யாரெல்லாம் ஏசப்பா இளைப்பாறுதல் தாரும் என்று கெஞ்சுகிறார்களோ அவங்க உள்ளத்தில் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கட்டும். பாவத்தினால் இளைப்பாறுதலை இழந்து போனவர்கள், சாபத்தினால் இளைப்பாறுதலை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை இழந்து போனவர்கள், சிரித்தே வருஷங்கள் ஆகிறது என்று கண்ணீரை மட்டும் ஆண்டவரை அளவில்லாமல் வடித்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுது ஆறுதலின் தெய்வம் Jesus வின் இளைப்பாறுதல் வரும்படி நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, Jesus கிறிஸ்துவினுடைய இளைப்பாறுதல் உங்களுக்கு உண்டு. சந்தோஷமா இருங்க. God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 04614200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi, IFSC code KVBL0001202. தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.